ஆண்டுதோறும் டாக்டர் கனவில் உள்ள மாணவர்கள் நலன் கருதி தினமலர் சார்பில் இலவச நீட் மாதிரி தேர்வு நடத்தப்படுகிறது. இந்தாண்டு தினமலர் நாளிதழ் மற்றும் ஸ்டாரெஸ்ட் நிறுவனம் சார்பில் Madurai பசுமலை மன்னர் திருமலை நாயக்கர் கல்லூரியில் இன்று நடைபெற்றது. இதில் ஏற்கனவே முன்பதிவு செய்திருந்த 1200 மாணவ, மாணவியர்கள் காலை 10 மணி முதல் மதியம் 1.15 மணி வரை தேர்வு எழுதினர். நாளைய டாக்டர் கனவு நனவாகும் வகையில் மாணவர்களுக்கு இத்தேர்வு மூலம் தினமலர் வழிகாட்டி வருகிறது. மே 4ல் நடைபெற இருக்கும் நீட் மெயின் தேர்வை எதிர்நோக்கியுள்ள மாணவர்கள் தங்களை சுயமாக பரிசோதித்துக் கொள்ள இத்தேர்வு நல்ல வாய்ப்பாக இருந்ததாக தேர்வில் பங்கேற்ற மாணவ, மாணவிகள் தெரிவித்தனர். இந்த மாதிரி தேர்வின் முடிவுகள் ஏப்ரல் 29ம் தேதி ஸ்டாரெட்ஸ் இணையதளத்தில் வெளியிடப்படும். அதே நாளில் டாப் 20 மாணவர்களின் முடிவுகள் தினமலர் நாளிதழில் வெளியாகும்.
நான் கோவில்பட்டி கேர்ள்ஸஸ் ஸ்கூலில் படிக்கிறேன். அங்கே நீட் கோச்சிங்கு அங்கே ஸ்கூல்லேயே தராங்க. அரசு பள்ளி எங்கள் ஸ்கூலு. தினமலர்லேருந்து model exam, NEET model exam நடத்துகிறாங்க. அதில் வந்தேன். நல்லா இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸு. நீட் பயாலஜி ஈஸியாக இருந்துச்சு. கெமிஸ்ட்ரி ஓரளவு ஓகேவாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் எக்ஸாம் நெக்ஸ்ட் மே 4 எக்ஸாம் எழுதுறதுக்கு பயம் இல்லாமல் எழுதலாம்னு தோணுச்சு. அது எப்படி அட்டன் பண்ணணுங்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது.
நான் வந்து எஸ்பிஐ ஸ்கூலில் படிக்கிறேன். இங்கே தினமலரில் வந்து இன்னைக்கு வந்து ப்ரீ நீட் நடத்துனாங்க. அது வந்து எனக்கு மிக ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. அது வந்து பயாலஜி வைஸ் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா, ஃபிசிக்ஸில் வந்து 12th revise பண்ணதுனால கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. 11th மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. தியரி வைஸ் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. பட் கெமிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் எல்லாமே ஈஸியாக இருந்துச்சு. அண்டு ஃபிசிக்கல் அண்டு மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. கொஞ்சம் ப்ராப்ளம் சால்வ் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. மோஸ்ட்லி தியரியாக தான் இருந்துச்சு. அந்த மெயின் எக்ஸாம் எழுதுறதுக்கு இது வந்து ஒரு சாம்பிள் மாதிரியும் அண்டு கொஞ்சம் ஒரு எக்ஸாம்பிள் மாதிரியும் இருந்துச்சு. மோஸ்ட்லி பழைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான் வந்துருந்துச்சு. அண்ட் ஈஸியாகவும் இருந்துச்சுன்னு சொல்ல முடியாது.